எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக பன்னிரெண்டாம் வகுப்பு தமிழ் செயல் செயல் பகுதி வந்து நம்ம தொடர்ச்சியாக பார்க்கலாம். இதில் வந்து தொகை நூல்களில் அகநானூறு வினாவிடையை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அகநானூற்று பாடல்களின் அடிவரை அடிவரையறை யாது அப்படின்னா பதிமூணு அடிச்சிறுமை, முப்பத்தோரு அடிப்பெருமை. அகநானூற்று பாடல்களின் அடிவரையறை யாது அப்படின்னா பதிமூணு அடிச்சிறுமை, முப்பத்தோரு அடிப்பெருமை. அடுத்து அகநானூற்று நூலானது எத்தனை பிரிவுகளை கொண்டது அப்படின்னா மூன்று பிரிவுகளை கொண்டது. அகநானூற்று நூலானது எத்தனை பிரிவுகளை கொண்டது? மூன்று பிரிவுகளை கொண்டது. அடுத்து அகநானூற்று நூலில் உள்ள பாடல்கள் அனைத்தும் யாரால் தொகுக்கப்பட்டது? உப்பூரி குடிகளார் மகனார் உருத்திர சன்மார் அவரால் வந்து தொகுக்கப்பட்டது. அகநானூற்று நூலில் உள்ள பாடல்கள் அனைத்தும் யாரால் தொகுக்கப்பட்டது? உப்பூரி குடிகளார் மகனார் உருத்திர சன்மார் இவர் வந்து பாடல் வந்து தொகுத்து வழங்கியிருக்காரு. அடுத்து அகநானூறு நூலில் உள்ள களிற்று யானை பிரிவில் மொத்த பாடல்களின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னா நூற்றி இருபது பாடல்கள். அகநானூ அகநானூற்று நூலில் களிற்று யானை பிரிவில் மொத்த பாடல்களின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னா நூற்றி இருபது பாடல்கள். அடுத்து அகநானூற்று நூலை தொகுத்து வழங்கியவர் யாருன்னா பாண்டியன் உக்கிர பெருவழுதி. அகநானூற்று நூலை தொகுத்து வழங்கியவர் யாருன்னா பாண்டியன் உக்கிர பெருவழுதி. அடுத்து மணிமிடை பவள பிரிவில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை யாருன்னா நூற்றி எண்பது பாடல்கள். மணிமிடை பவளம் என்பது வந்து அகநானூற்றில் ஒரு பிரிவு. மணிமிடை பவள பிரிவில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை வந்து நூற்றி எண்பது பாடல்கள். அடுத்து நித்திலக்கோவை பிரிவில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை யாருன்னா நூறு பாடல்கள். நித்திலக்கோவை பிரிவில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை வந்து நூறு பாடல்கள். அடுத்து அகநானூற்றில் நாலு பதினாலு என வரும் பாடல்கள் எந்த திணை வகையை சார்ந்ததுன்னா முல்லைத்திணை. அகநானூற்றில் நாலு பதினாலு என வரும் பாடல்கள் எந்த திணை வகையை சார்ந்ததுன்னா முல்லைத்திணை வகையை சார்ந்தது. அடுத்து அகநானூற்றில் ஆறு பதினாறு என வரும் பாடல்கள் எந்த திணை வகையை சார்ந்ததுன்னா மருதத்திணை. அகநானூற்றில் ஆறு பதினாறு என வரும் பாடல்கள் எந்த திணை வகையைச் சேர்ந்ததுன்னா மருதத்திணை. அடுத்து அகநானூற்றில் பத்து இருபது என வரும் பாடல்களின் திணை வகையை சார்ந்த சார்ந்த எது அப்படின்னா நெய் நெய்தல் திணை. அகநானூற்றில் பத்து இருபது என வரும் பாடல்கள் எந்த திணை வகையை சார்ந்தது அப்படின்னா நெய்தல் திணை. அடுத்து அகநானூற்றில் ரெண்டு எட்டு என வரும் பாடல்கள் எந்த திணையை சார்ந்தது அப்படின்னா குறிஞ்சி திணை. அடுத்து அகநானூற்றில் ஒன்று மூணு ஐந்து என வரும் பாடல்கள் எந்த திணையை சார்ந்ததுன்னா பாலைத்திணை.
அகநானூற்றில் நாலு பதினாலு என வரும் பாடல் வந்து முல்லைத்திணை. ஆறு பதினாறு என வரும் பாடல்கள் வந்து மருதத்திணை. பத்து இருபது என பாடல்கள் வரும் வந்து நெய்தல் திணை. ரெண்டு எட்டு என வரும் பாடல்கள் வந்து குறிஞ்சித்திணை. ஒன்று மூணு ஐந்து என்று வரும் பாடல்கள் வந்து பாலைத்திணை. அடுத்து பசைபடு பச்சை நெய்த்தோய் தன்ன என தொடங்கும் அகநானூற்றில் எந்த திணையில் இடம்பெற்றுள்ள? முல்லை திணையில் இடம்பெற்றுள்ளது. பசைபடு பச்சை நெய்த்தோய் தன்ன என தொடங்கும் அகநானூற்றில் உள்ள பாடல் எந்த திணையில் இடம்பெற்றுள்ளதுன்னா முல்லைத்திணை. அடுத்து பச்சைபடு பச்சை சாரி பசைபடு பச்சை நெய்த்தோய் தன்ன என தொடங்கும் முல்லைத்திணை பாடலானது அகநானூற்றில் நூலில் எந்த பிரிவில் இடம்பெற்றுள்ளதுன்னா மணிமிடை ப மணிமிடை வளம். பசைபடு பச்சை நெய்த்தோய் தன்ன என தொடங்கும் பாடல் முல்லைத்திணை பாடலானது அகநானூற்றில் நூலில் எந்த பிரிவில் இடம்பெற்றுள்ளது? மணிமிடை வளம் என்ற பிரிவில் வந்து இடம்பெற்றுள்ளது. அடுத்து பசைபடு பச்சை நெய்த்தோய் தன்ன இந்த பாடலில் இடம்பெற்றுள்ள பச்சை நிறம் என சொல்லின் பொருள் என்னன்னா தோல். அடுத்து சேயுயர் சினைய மாச்சிறை பறவை என்ற வரியில் இடம்பெற்றுள்ள பறவை என்ற சொல்லுக்கு மாச்சிறை பறவை என்ற சொல்லானது எந்த பறவை குறிக்கிறது அப்படின்னா வௌவால். சேயுயர் சினை சினைய மாச்சிறை பறவை என்ற வரியில் இடம்பெற்றுள்ள மாச்சிறை பறவை என்ற சொல்லானது எந்த பறவையை குறிக்கிறது அப்படின்னா வௌவால். அடுத்து சிறை பறவை சொல்லின் இலக்கண குறிப்பு என்னென்னா இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகையும். சிறை பறவை சொல்லின் இலக்கண குறிப்பு வந்து இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. அடுத்து நெடுந்தேர் ஊர்மதி வளவ என்ற வரியில் உள்ள வளவ சொல்லின் பொருள் என்னன்னா தேர்ப்பாகன். நெடுந்தேர் ஊர்மதி வளவ என்ற வரியில் உள்ள வளவ சொல்லின் பொருள் என்ன அப்படின்னா தேர்ப்பாகன். அடுத்து அகப்பொருள் நூல்கள் தமிழில் பல இருப்பினும் அகமென்று பெயர் கொண்ட ஒரு நூல் பழமையான நூல் வந்து அகநானூறு. அடுத்து வல்விரைந்து இலக்கண குறிப்பு வந்து ஒரு ஒரு பொருட்பன்மொழி. வல்விரைந்து இலக்கண குறிப்பு ஒரு பொருட்பன்மொழி. புல்லார் இலக்கண குறிப்பு இரண்டாம் வேற்றுமை தொகை. கடிமகள் இலக்கண குறிப்பு உரிச்சொல் தொடர். கடிமகள் பொருள் வந்து மணமகள். பகலுரை இலக்கண குறிப்பு ஏழாம் வேற்றுமை தொகை. உயர் சினை இலக்கண குறிப்பு வினைத்தொகை. கதும்பு என்பதன் பொருள் கூந்தல். அடுத்து நற்றிணையிலிருந்து நம்ம இப்போ வினாடை பார்க்கலாம். நன்றி, வணக்கம். வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி.